Hello hi welcome friends. இந்த வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த வீடியோஸை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோஸ் பற்றின எதனா கருத்துக்கள் இருந்துச்சுன்னா அது கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
இப்போ உங்கள் நேமை வச்சு நீங்கள் என்ன பண்ணலான்னா ringtone ஆக நம்ம செட் பண்ணலாம். அது எப்படி பண்ணலான்னா வெப்சைட்டில் போயிட்டு இங்கே பாருங்கள், you wanna create professional வெப்சைட்டா, ம் you wanna create a ringtone with your name அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்தோன்னா வேணுமா அப்படின்னு நான் கேட்குறேன். அப்படின்றப்ப என்ன பண்ணோன்னா நீங்கள் வந்து கூகுளில் போயிட்டு கூகுளில் வந்து எஃப்டிஎம்ஆர்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணி ஸ்பேஸ் விட்டு இப்போ உங்கள் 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 நேம் என்னன்னு பாருங்கள். உங்கள் நேம் இப்போ வந்து இப்போ எஃப்டிஎம்ஆர்னு போட்டு ராஜாவா ஸ்பேஸ் விட்டு ராஜான்னு கொடுத்தீங்கன்னா தென் உங்களுக்கு ஏற்ற ringtone எல்லாமே வந்து டிஸ்பிளே ஆகும். ஆனால் வந்து இது எல்லாருக்குமே வந்து பாசிபிலிட்டி கிடையாது. ஒரு சில நேம்ஸுக்கு மட்டும்தான் இது வந்து கரெக்டாக காமிக்கும். அப்படி வந்து அந்த பர்டிகுலர் நேமுக்கு காமிக்காத நேமுக்கெலாம் நான் என்னென்னா மொபைல் ஆப்ஸ் ஒன்று இருக்குது, அதை நான் கொடுக்குறேன். அந்த மொபைல் ஆப்ஸ் யூஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலான்னா அந்த ringtone நீங்கள் வந்து செட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், எஃப்டிஎம்ஆர் ராஜா ஸ்பேஸ் போட்டு ராஜான்னு நான் போட்டோடனே அதுலேயே வந்து ஒரு சில சஜஷன்ஸ்லாம் காமிக்குது. அதில் ஒரு லிங்க்ஸ் வந்துருக்கு பார்த்தீங்களா, அதை டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அதுலேயே வந்து என்ன சொல்லுதுன்னு. ஓகேவா, Mister Raja please pick up the mobile அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு பார்த்தீங்களா, மேலே கூட இருக்குது பாருங்கள். தென் பார்த்தீங்கன்னா I love you Raj, your girl friend is calling you அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு ringtone. ஸோ நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு அந்த ராஜான்ற நேமோடு சேர்த்து ஒரு சில டெக்ஸ்ட்டும் சேர்ந்து.
பல சுவாரஸ்யமான வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கு. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, இந்த வீடியோ கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் சொல்லுங்க. அதுக்கப்புறமா இந்த வீடியோஸை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலை பற்றின கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends, keep supporting us.